Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். ராகி புட்டு எப்படி சிம்பிளாக குயிக்காக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஈவினிங் பசியோட ஸ்கூல் விட்டு வர நம்ம குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவு கடைகளில் கிடைக்கும், அதை வாங்கி நம்ம இது மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா முழு ராகியை வாங்கிட்டு கா கழுவிட்டு காய வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பு அங்கங்கே நிற்கக்கூடாது. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா இது மாதிரி கிளறி கொடுங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிடக்கூடாது. இது மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உதுத்து விட்டு அப்படியே கிளறி கொடுங்க. புட்டு செய்கிறதுக்கு மாவை வறுக்க தேவையில்லை. ஒரு சில ராகி மாவுக்கு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைப்படும், ஒரு சிலதுக்கு ரொம்ப தேவைப்படாது. எனக்கு கால் கப் தேவைப்பட்டுச்சு. நல்லா கலந்து கொடுங்க. கட்டிகள்லாம் வந்துச்சுன்னா இது மாதிரி உதுத்து விட்டு நல்லா கிளறி விடுங்க. ராகி புட்டோட நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அதோட டேஸ்ட்டே அல்டிமேட்டாக இருக்கும். கொஞ்சமாக நெய்யை சூடு பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. நெய் எல்லா சைடும் கலந்து வரணும். புட்டுக்கு மாவு எப்படி ரெடியாச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி கையில் வச்சு பிடிச்சோன்னா நல்லா கொழுக்கட்டை மாதிரி வரணும். அப்புறம் உதுத்து விட்டோன்னா நல்லா உதிரியாக போயிடணும். இதுதான் பதம். புட்டுக்கு மாவு நம்ம ரெடி பண்ணிட்டோம். கட்டி கட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சிருங்க, அப்போ நல்லாயிருக்கும். எனக்கு இதுவே போதும். புட்டு குழல் இருந்தால் அதில் செஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்டுடலாம். ஒரு கிண்ணத்தில் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம கலந்து வச்சுருக்க ராகி மாவை சேர்த்துக்குவோம். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல். இது மாதிரி நான் நாலு கப்பில் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே நான் இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறேன். அவ்வளோதான், புட்டு குவிக்காக டேஸ்டியாக ரெடி ஆகிடும். அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு பிளேட் வச்சு அது மேலே இந்த கிண்ணங்களை நம்ம வச்சிட வேண்டியதான். அப்படி கிண்ணத்தில் வேண்டான்னா ஒயிட் துணியில் புட்டு மாவை நல்லா கலந்து வச்சிட வேண்டியதான். அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து தேங்காய் துருவலும் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்து சாப்பிட்லாம். இப்போ நான் இட்லி பானையில் கிண்ணங்களை வச்சுட்டேன். இப்போ மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வேக வச்சா போதும். புட்டு நமக்கு குவிக்காக ரெடி ஆகிடும்.
ragi puttu ரொம்பவே டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த புட்டில் நெய் போட்டிருக்கோம் இல்லையா, நெய்யும் ராகி மாவும் சேர்ந்து வாசனையே செம்மையாக இருக்குது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஈஸியாக குவிக்காக இந்த புட்டை நம்ம செஞ்சிடலாம். ஈவினிங் நம்ம வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. இது கூட நான் நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட போகிறேன். ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிக்கோங்க, வேண்டாம். நாட்டு சர்க்கரையோ பனை வெல்லமோ எதுவானாலும் சேர்த்துட்டு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீடுகளில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye friends.